ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க வாழ்ந்த இந்த பாஜிங்க உரத்தில் கட்டி காத்த இந்த காளியம் இந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு இந்த முனியாண்டி ஒரு காலம் நொண்டியான் நான் கூப்பிட்ட உடலுக்கு ஓடோடி வரும் பாண்டி முனி இந்த சாமி ஊறான் துடியா இருக்கா சாமி இருக்கு சாமி வந்தா எல்லாரும் ஆடிருங்க தம்பி நீங்க வீம்பு காடக்கூடாது நோன்னு சொல்லிட்டு நீ தான் முத சாமி ஆடணும் சாமி ஆடும் போது இடம் இல்லாத ஒரு அதில் போய் உட்காந்துக்க ஆடநாளும் வெளியே வீட்டுக்கு போயிடு அப்படியே கேட்டு விழுந்து ஏ தாய் ஏன்னா வரக்கூடாது வரவே கூடாது நீ வீட்டுக்கு போக நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறேன் இப்போ வீடியோ கால் வா ஓ அது தண்டட்டி கண்டாட்டி அத்து புரிவாங்க எக்கோ வச்சு மலையே மலையே நீ உரங்கு என் படிவாஜ சந்தனமோ என் பாட்டேன் ஆண்ட ஜாமி நின்று விளையாடுற பாசிங்க உரத்து எல்லையிலே ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலம் பழைய கிழவங்க ஆண்ட பாசிங்க உரத்தில் பனிரண்டு வருஷம் பரா மலையில் மீனாட்சி பட்டணம் பஞ்சம் போகுது அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா நான் எப்படி இந்த பஞ்சத்தில பாஜிங்காபுரத்துல மக்க வளர்க்க போறேன் எப்படி இந்த பஞ்சத்தில நான் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன் பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க பெரிய கர பூச்சாமிய அப்ப ஒரு மூத்த வாரிசிக்கு சாமி இறங்கி என் காளி அம்மாவும் உடவுந்து இறங்கி இந்த பாஜிங்கா உரத்துல தலையை குளிக்கி ஆடையில இங்க கிழக்க குமுருதுடா மிக மல்லாம் அப்ப மாயாமலை வேளவி மயினிக்கீரை முடுங்கி மக்க வளங்குறாடா அப்ப கோடை அம்மாளை வேளவி கோவக்கீர முடுங்கி கிழக்க கிழக்க நம்ம பாட்டேன் போய் கிடமாட்டு கண்டு வாங்கி அப்ப கிழவி சொன்னுச்சா இந்த கண்ட வாங்கி வந்து இந்த மனுஷன் என்ன செய்ய போறாரு போறார் சொன்னார் நான் பாசிங்க உரத்து காளி கோயில் மாடா வளர்க்க போறேன் கண்டு வளருது இந்த பாசிங்காய உரத்துல காவாறுதுடா அந்த மாடு மாடு பெருசாகுது இந்த பாசிங்க உரம் சாமி மாடு இரவு நேரத்துல மனித தான் கேக்குது அப்ப முப்பாட்டையும் ஒரு கூட்டம் போட்டு இந்த மாட்டை நம்ம அலங்கா நல்ல ஒரு ஜல்லி கட்டு கொண்டு போவோம் அப்ப புதுஜா இருக்கக்கூடிய இந்த மாடு நம்ம ஒரு பேரை சொல்லி அமுக்கும் போது விளையாடலை காசிங்க முன்ன ஒரு மக்க வரமருக்கு இந்த பாசிங்க உரம் முப்பாட்டே ஒத்த கைத்துல அலங்க நல்லருக்கு மாடு கொண்டு வராரு அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா மாலை எங்கனவர் எங்க ஒத்தையில மாடு கொண்டு போறாரு இந்த மாட்டு மேல எந்த கூட போக போற அப்ப வலது கும்புல கருப்பன முனியாண்டிய தும்ல நிக்கி அம்மனட வேட்டும் பரியுது அலங்கா நல்லூர்ல வேட்டும் பரியுது கிழவன் சொல்லி மாட இது பாசிங்காபுரம் கோயில் மாடு யா ஒத்த கயத்துல கொண்டு வந்தேன் வாடிய தாண்டுது இந்த பாசிங்க வளதுகம் பச்சாக்கிது பச்சாக்கிது அப்ப புடியார நல்லா வட்டம் போடுறேன் அப்ப தொட்டை எதிரிக்கு குத்து விழுகுதுடா அப்ப புடியார சொன்னானா இந்த பாசிங்கா உரம் கோயில் மாட்டு கூட ரெண்டு பூதாம் வாய்புழந்து நிக்குதுடாய் இது பொல்லா பத்தலே இந்த பாசிங்காபுரத்துல இருக்க சாமி கெல்லாம் வீரம் பத்தலே என் சாமி நீ ரோசாக்கார தங்கமுடாய் அந்த மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சாண்டா மலையாள உனக்கு இங்க இருக்க இட இல்லை உன்னைய மேனாட்டில இருந்து மலட்ட ஆற்று தண்ணியில அட அழகு மலை காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு அடர்களையும் நீ படிக்கட்டாக்கி நீ இதுவரைக்கும் அள்ளி கொடுத்த அசகு பசகு வந்ததில்ல கொஞ்ச நேரம் பாதிங்க என் கருப்பே இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் அந்த கூட்டத்தில் நீ என் திரி மோசமான கள்ளி சரி நல்ல கம்மாயா தான் நாம் பிறந்த கள்ளி சரி நல்ல கம்மாயா

அட ஒரு காலு நொண்டி அடா உனக்கு நொண்டி சாமின்னு வேறு இருக்கா இன்னைக்கு சுருட்டு வாடா அடிக்குதுடா பாதிங்க உரத்துல எந்திரா என் மதுர பாண்டி முனியே நீ தங்கி நிற்பது வட்டா இருந்தி ஏ பாண்டி முனி நீ தாமதிச்ச மதுரையிலே கொஞ்ச நேரம் காளி என் கருப்பனையும் முனியாண்டிய மொட்ட கவரம் உனியான்டி என் தித்தைக் கரராக்க குட்டிகிட்டி இந்த பாசிங்க வரத்து மக்களை காக்குரதுக்கு நீ கொஞ்ச நெரை என் திரி தங்க நல்லே யருமா ஜாமி வரியாருமா Yeah. உட்காருங்கண்ணே உட்காருங்க இல்லை அமைதியா உட்காருங்கண்ணே அப்படியே உட்காருங்க உட்காருங்க அமைதியாக உட்காருங்கம்மா ஆமாம் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கண்ணே உட்காருங்க சாமி வந்து விளையாட்டுக்கு அழைக்கலை இந்த சாமியை உரம் துடியா இருக்கிறதுனால தான் நம்ம இன்னைக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழ்ந்துக்கிட்டு தெய்வம் இல்லைன்னு நம்ம கிடையாது தெய்வத்தை அதுக்குத்தான் வருடந்தோறும் சாமிகளுக்கு திருவிழா வைக்கிறது கும்பாசி வைக்கிறது எதுக்காகத்தானே அதனுடைய வீரத்தையும் அதனுடைய அருளையும் இந்த மக்கள் புதுப்பித்து கொண்டு இருக்கிறனால தான் சாமி வந்து அரும்பு குறையாமல் நம்மளை காக்குது மனுஷனுக்கு மனுஷன் விட்டு கொடுத்து போகலாம் தெய்வம் கண்டிப்பாக இருக்கும் இருக்கும் சரிதான் நீங்களெல்லாம் நல்லா இருக்குன்னு தான் ஜாமியை கூப்பிட்றோம் சரி